Hi hello friends, welcome to DMS Zone. நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த தையல் மிஷினோட மோட்டர் எப்படி ஃபிட் பண்றது அப்படிங்கறத பார்த்துடலாம். கஸ்டமர் வீட்ல இந்த மோட்டார் 1500 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தாங்க. சோ பாக்ஸுக்குள்ள பாத்தீங்கன்னா மோட்டார், பெடல், பெல்ட் இதெல்லாம் இருந்துச்சு. அதோட சேர்த்து கார்பன் பிரஷ், போல்ட் நட்டு, அப்புறம் ஒரு வாரண்டி கார்டு. இப்போ மோட்டரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மோட்டரோட ஃபிட்டிங் ரொம்பவே ஈஸி அப்படிங்கறதுனால என்னாலே ஃபிட் பண்ணிட முடியும். இருந்தாலும் எங்க அப்பா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டைலர் அப்படிங்கறதுனால எங்க அப்பாவையும் சேர்த்து கூட்டிட்டே போயிட்டேன் ஃபிட்டிங்க்கு. இந்த மோட்டரோட சப்ளைக்காக 3 பின் கொண்ட மேல் பிளக் ஒன்னு கொடுத்திருக்காங்க. அரை மீட்டர் ஒயர்ல மேல் பிளக் கனெக்ட் பண்றதுக்கு ஃபீமேல் பிளக் ஒன்னு பெடலோட கனெக்டா இருக்கு. அப்புறம் 3 பின் டாப் கொடுத்திருக்காங்க சப்ளைக்காக. இப்போ இந்த மோட்டரை எங்க அப்பாவோட ஆலோசனைப்படி ஃபிட் பண்றேன். அதோட பொசிஷன், ஸ்ட்ரைட், பெல்ட்டோட டைட்னஸ் எல்லாமே கரெக்டா சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்க. பெல்ட்டோட டென்ஷன் கரெக்டா இருக்கணும், இல்லனா மெஷின் ஃப்ரீயா ரன் ஆகாது. இப்போ ஸ்ட்ரைட்டா வச்சதுக்கு அப்புறமா மோட்டர் இருக்க பொசிஷனுக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம் பெண்ணை வச்சு. இந்த மோட்டரோட பாட்டம்ல ஸ்லாட் ஹோல் கொடுத்திருக்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பெல்ட்டோட டைட்டை நம்ம கரெக்டா பார்த்து வச்சுக்கலாம். இப்போ மெஷர்மெண்ட் டேப்பை வச்சு மார்க் பண்ணது கரெக்டா இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கலாம். 3.75 இன்ச்சஸ்ல கரெக்டா நான் மார்க் பண்ணிருக்கேன். இப்போ ட்ரில்லிங் மிஷின்ல 8 mm ட்ரில் பிட்டை போட்டு ரெண்டு ஹோலையும் பக்காவா ட்ரில் பண்ணியாச்சு. இந்த மோட்டரை ஃபிட் பண்றதுக்காக நமக்கு 2.5 இன்ச்ல போல்ட் கொடுத்திருக்காங்க. சோ அந்த போல்ட் கரெக்டா ஃப்ரீயா இன்சர்ட் ஆகுதா அப்படிங்கறத செக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த போல்ட் ஃப்ரீயா இன்சர்ட் ஆகுது. சோ இப்போ மோட்டர் அதோட பொசிஷன்ல வச்சு லாக் பண்ண போறோம். படையப்பா படத்துல வர மாதிரி மாப்பிள்ளை ஊர்தாங்க ஒரு பொட்டுக்க சட்டை மட்டும் என்னது அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பதிவுல காட்டுற மாதிரி ஒர்க் பண்றது எல்லாமே நான் தான். ஆனா இதுக்கு செயல்படுத்துற மூளை எல்லாமே எங்க டாடி தான். சோ எங்க டாடிக்கு ஒரு கிரெடிட். இப்போ அந்த 2.5 இன்ச் போல்ட்டை மேல இருந்து போட்டு கீழே நட்டையும் வாசரையும் போட்டு டைட் பண்ணா அதோட வேலை முடிஞ்சு போச்சு. இந்த போல்ட்டுக்கு 10-11 ஸ்பேனர் சரியா இருக்கு. சோ அதை பயன்படுத்திக்கலாம். இப்போ மிஷினோட வீலுக்கும் மோட்டருக்கும் பெல்ட் போட்டு டைட் பண்ணா கொஞ்சம் லூசா இருக்கு. சோ மோட்டரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாகணும். இப்போ மறுபடியும் அந்த போல்ட்டை லூஸ் பண்ணிட்டு மோட்டர் தேவையான அளவு கொஞ்சமா பின்னாடி இழுத்து வச்சா அதோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ பெல்ட்டோட டென்ஷன் கரெக்டா இருக்கு. சோ அப்படியே வச்சு லாக் பண்ணிடலாம்னு டாடி சொல்லிட்டாங்க. இப்போ கரெக்டான டைட்ல பெல்ட் இருக்கிறதுனால நம்மளால அப்படியே டைரக்டா போட முடியாது. சோ அதுக்காக என்ன பண்ண போறோம் அப்படின்னா மிஷினை லைட்டா தூக்கி விட்டு சாச்சாப்ல போட்டா அப்படின்னா ஈஸியா போட்டுடலாம். இப்போ பெல்ட்டோட டென்ஷன் கரெக்டா இருக்கு. மெஷினோட வீல் ஃப்ரீயா சுத்துது. இப்போ இதோட ஃபிட்டிங் ஆல்மோஸ்ட் டன். இப்போ பெடலோட கனெக்ஷன் கொடுத்து ரன் பண்ணி பார்க்கலாமா? இதோட கனெக்ஷன் ரொம்பவே சிம்பிள் தான். இதுல 3 பின் மேல் ஃபீமேல் பின் கொடுத்திருக்காங்க. சோ அப்படியே டைரக்டா கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பெடல் அதோட பொசிஷன்ல வச்சுட்டு 3 பின் பிளக் சப்ளைல கனெக்ட் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ணி ரன் பண்ணா
கொஞ்சம் நாள் ஆகும் பழகிறதுக்கு.
சூப்பரா ஃபங்க்ஷன் ஆகுதுல. அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சு போச்சு. சோ இந்த பதிவோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவை டைலர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.